ஜெகதீஷ் அவர்கள் வந்துட்டு சஞ்சயனுடைய படத்தை பொறுத்த வரைக்கும் பெருசா எங்கேயும் பேசுன மாதிரி தெரியல. பட் ஆனா வந்துட்டு இந்த படத்தினுடைய அந்த ஃபர்ஸ்ட் லுக் இப்போ வருதுங்கிற மாதிரி அவர் இன்ஸ்டால போஸ்ட் போடுறது கொஞ்சம் ஆக்டிவா இயங்குற மாதிரியான ஒரு நிலை இருக்கு.
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து சுரேஷ் சந்திரா பிஆர்ஓவாக பணிபுரிவதை வைத்தே கொஞ்சம் அதை ரொம்ப ஆழமாக பார்ப்பவர்களுக்கு சில விஷயங்கள்லாம் புரிஞ்சிருக்கும்.
ம் ம் நிச்சயமா.
புரியுதா இல்லையா?
ஆமா,
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் தரப்பிலிருந்து யாருமே அதுக்குள்ளாரையே வரவே இல்லை. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பார்வையாளராக ஒதுங்கி நிற்கிறாங்க, அவ்வளவுதான். விஜயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தன் மகன் இயக்குறது அவருக்கு வந்து எந்த கஷ்டமும் கிடையாது. தன் மகன் இயக்குனராவது அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு மகிழ்ச்சியான விஷயம் தானே.
நிச்சயமா.
ஏன்னா அதே நேரம் அவர் சைடில் வந்து அந்த படத்துக்கு எந்த உதவியும் பண்ணலை. என்ன காரணம் அப்படின்னா அது விஜய்க்கே, விஜயனுடைய நாலேஜுக்கே தெரியாமல் இந்த ப்ராஜெக்டை வந்து டிசைன் பண்ணாங்க. அதுக்கான காரணங்களை நீங்களே புரிஞ்சுக்கலாம்.
ஓ ஓகே. ம் ம்
அதனால விஜய் சைடிலிருந்து பிஆர்ஓவோ மேனேஜரோ யாருமே இதில் இன்வால்வ் இன்வால்வ் ஆகலை. அதனால தான் சுரேஷ் சந்திரா அந்த இடத்துல இருந்து அவங்கள ஆப்ரேட் பண்ணி.